உப்பு ஒரே அளவு இருந்தாலும் அதை கரைக்கும் இடம் குவளை அல்லது குளம், இவைதான் அவற்றின் தாக்கத்தை நிர்ணயிக்கிறது. அதேபோல நம் மனது சிறிதாக இருக்கும் பொழுது சிறிய சிக்கல்களும் நமக்கு பெரும் துயரமாக தெரிகிறது. ஆனால் நம் மனதை விசாலமாக்கினால் அதே சிரமங்களும் குளம் போல் வலுவிழந்துவிடும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எதுவும் இல்லை. ஆனால் பிரச்சனைகளை மனதின் விசாலத்தன்மையால் சமாளிக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உப்பு போல் துன்பம், குளம் போல் மனசு. ஒரு அமைதியான கிராமத்துல சூரிய ஒளியின் ஒரு பெரிய மரத்தடியில புத்தர் அமர்ந்திருந்தார். முகத்தில் கவலையுடன் புத்தரை பார்க்க ஒரு இளைஞன் அங்கு வந்தான். புத்தரை பார்த்த உடனே அந்த இளைஞன் கண்ணீர் விட்டு கதறி அழுதான். அதற்கு புத்தர்,
உனக்கு என்ன பிரச்சனை? என்னிடம் சொல். என் வாழ்க்கையில எல்லையற்ற கஷ்டங்கள், எதை எடுத்தாலும் தோல்வி. எனக்கு ஆதரவும் யாரும் இல்லை. ஏதேனும் ஒரு வழி சொல்லுங்களேன்.
என்று கூறினான். அதற்கு புத்தர் உடனே,
இந்தா, இந்த குளவியில் உப்பை சேர்த்து கலக்கி குடி.
உடனே அந்த இளைஞன் புத்தர் சொன்னபடியே உப்பை கலக்கி குடித்தான். உடனே அவன் முகம் சுருங்கியது.
ஐயா, என்னால் இதை பருக முடியவில்லை, மிகவும் கரைக்கிறது. இந்த உப்பை எதிரில் இருக்கும் குளத்தில் கரைத்துவிட்டு அதுக்கப்புறம் குளத்திலிருந்து குடித்துப்பார்.
அந்த இளைஞன் பெரிய குளத்தை உப்பை கரைத்து பின்னர் குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து குடித்தான். அவனுக்கு உப்பு கரைக்கவில்லை. இளைஞன் ஆச்சரியத்துடன் மகிழ்ந்தான். அதுக்கு புத்தர்,
இரண்டிலுமே ஒரே அளவான உப்புத்தான். ஆனால் நீரின் அளவு விசாலத்தன்மையாய் இருப்பதால் சுவை மாறுகிறது. உன் மனது இப்போது சிறிய குவளையைப் போல் இருக்கிறது. அதனால்தான் துயரம் அதிகமாக தோன்றுகிறது. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எதுவும் இல்லை. ஆனால் நம் மனதை விசாலமாக்கினால் பிரச்சனைகள் குளத்தில் கரைந்த உப்பை போல் போய்விடும்.
இதனை கேட்ட அந்த இளைஞன் புத்தரை வணங்கி மனமாற்றத்துடன் அங்கிருந்து சென்றான். பிரச்சனைகள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் விசாலமான மனதுடன் நாம் அதை சமாளிக்கலாம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த கதையில எந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.